Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் தாமரப்பாடி அருகில் அமைந்துள்ளது. செம்மண் பூமி நிறைந்த பகுதி. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. 1 வீடு, 1 கிணறு, மூன்று போர் மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே ஆறு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி இரண்டு லட்சம் மட்டுமே. மொத்தமாக இங்கே நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் மற்றும் நானூறு கொய்யா மரங்கள் உள்ளது. நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்கக்கூடிய இடம்தான் இது. ஒரே ஓனர் உள்ள வில்லங்கம் இல்லாத சொத்துங்க. இந்த இடத்துடைய டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப கிளியராகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களிடம் விவசாய நிலம் மட்டும் இல்லைங்க, திண்டுக்கல் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ளாட்களும் கையில் இருக்குது. உங்களுக்கு தேவையான விலையில் ஃப்ளாட்டுகள் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.